கடகம் ராசிக்காரனையிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போரதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் இந்த கள்ளி உலகத்துல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு வாழறவங்கன்னு பார்த்தா அது நம்மளோட கடகம் ராசிக்காரங்க தாங்க இவங்க அமைதியா இருப்பாங்க ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க மனப்பான்மை இருக்குதுங்க கடகம் ராசியோட அதிபதி சந்திரன் அப்படிங்கறதால கடகம் ராசிக்காரங்க மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருக்காங்க மென்மையான குணம் படைத்தவங்களா இவங்க இருக்காங்க அதிக அளவுல சென்டிமெண்ட் குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க பன்னெண்டு ராசிகள்ல அதிக அளவுக்கு நேர்மை குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க விசுவாசமா இருப்பாங்க உண்மையா இருப்பாங்க வாய்மையுடன் செயல்படக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க அதே நேரத்துல மிகவும் அருமையான சாமர்த்தியசாலியாவும் இவங்க தாங்க இருக்காங்க எந்த எப்படி கையாளணும் அப்படிங்கிற திறமைய செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க ஆனா இவங்க மத்தவங்களுக்காக தாங்க அதிகமா யோசிப்பாங்க தன்னை பத்தி கூட இவங்க கவலைப்படவே மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லனு விட்டுருவாங்க ஆனா நெருங்கி ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இது இவங்களோட பலமா இருந்தாலும் பலவீனமா இருக்குதுங்க முதல்ல உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யுங்க நீங்க நல்லா இருந்தா மட்டும்தாங்க நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும் இவங்க ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருக்காங்க அதி புத்திசாலியா இருப்பாங்க சாமர்த்தியசாலியா இருப்பாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்க இவங்க தாங்க ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் சரி இந்த செயலை செய்யலாமா இவங்க கிட்ட போய் இந்த சொல்ல சொல்லலாமா அப்படின்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தாங்க இவங்க செயல்படுவாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க இவங்க கிட்ட சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாத வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நேர்மையானவங்க உண்மையானவங்க நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செஞ்சது கிடையாதுங்க ஜோதிட ஜோதி நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதங்க பூசங்க ஆயுள்யங்க இவங்க எல்லாரும் நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க கடகம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கண்ணி விருச்சிகம் மகரம் மீனம் இவங்க எல்லாருமே நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி பயப்படவே மாட்டாங்க தைரியமா அந்த காரியத்துல முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இருக்காங்க கடவுளை தவிர வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க யார் என்ன சொன்னாலும் தெளிவா பேசுவாங்க இந்த பதிவு முழுமையாக கடகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க ஆடி மாதம் பறக்க போகுது சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறாரு கடகம் ராசிக்காரங்க அஷ்டம சனியிலிருந்து இன்னும் மீள முடியாம இருக்கீங்க ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சி என இந்த வருடம் பலவிதமான பயிற்சிகள் ஒரே காலகட்டத்துல நடந்து முடிஞ்சிடுச்சுங்க இவை பன்னெண்டு ராசிகளும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சுங்க அடுத்து வரக்கூடிய சில மாதங்கள்ல சனி பக்ரம் அடைகிறாருங்க சனி பகவான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் இருக்கும் காலகட்டத்துல இரண்டு முதல் மூன்று முறை பக்ரம் ஆகிறாருங்க சனி பகவான் பக்ரம் ஆகிறதுனால ஆயுள் காரகன் கர்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய பக்ரகதியில் இருப்பதால் சில ராசிகளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்த கூடுங்க சனி பகவானுடைய பிரச்சனையிலிருந்து தப்பிக்க சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றோணுங்க கடகம் ராசிக்காரங்க வேலைக்கார நபர் கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடியவங்க வெளியூரு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இவங்க கிட்ட நிறைய இருக்கு வருமானம் பொருளாதாரத்துல உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய நபரா இவங்க இருப்பாங்க ஆனா தடைகள் தாமதங்கள் தான் இவங்களோட வாழ்க்கையில அதிகமாக இருக்கும் அனைத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு கடைசியில வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க வேலையில திருப்தியான மனநிலை இருக்காது இவங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்துல அதிக கவனம் கொடுப்பாங்க நான் கொடுக்கக்கூடிய கணிப்புகள் பொதுவாக கணிப்புகளுங்க இந்த பொதுவான கணிப்புக்களே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க உங்க ராசிப்படி கனெக்ட் ஆகக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குதுங்க அதை தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க பொருளாதார ரீதியா வாழ்க்கைய அடுத்த கட்டம் கொண்டு போறதுக்கு உங்ககிட்ட கையிருப்பு இருக்கணுங்க அதுதாங்க முக்கியம் அதாவது இருக்கக்கூடிய இடம் உடுத்தக்கூடிய உடை உண்ண உணவு பொருளாதாரம் பணவரவு வரவு இதுல எல்லாம் கரெக்டா இருக்கணும் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை அருமையா இருக்கும் கடகம் ராசிக்காரங்க திறம இருந்தும் கஷ்டடக்கூடியவங்களா இருக்காங்க கடகம் ராசிக்காரங்களோட கையில இருந்ததாகவே இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா பணம் மட்டும்தாங்க சனி பகவான் பக்ரம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க சில விஷயங்களால கவனமா இருக்கணும் ஆல்ரெடி சனி பகவான் தாக்கத்தினால ரெண்டரை வருஷம் நீங்க பட்டப்பாடு உங்களுக்கே தெரியும் கடகம் ராசிக்காரர்களுக்கான ஒரு சொல்லப்படாத விதி என்னன்னா முழுமையான முன்னேற்றம் உங்களுடைய உழைப்புல தாங்க இருக்கு நல்லா உழைச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது அதனால நல்லா உழைங்க உங்க வாழ்க்கையில வெற்றி தான் கிடைக்கும் தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இவங்க முன்னேற்றத்திற்கு பயனுள்ளது என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்தவங்க நம்ப கூடாது அடுத்தவங்க நம்பாம இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும் உங்களுடைய பவர் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய திறமை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க அடுத்தவங்க நம்ப வேண்டாம் உங்களை நீங்க நம்புங்க உங்களை நீங்க எப்ப நம்புறீங்களோ அப்பத்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாம போகும் கடகம் ராசிக்காரங்களுக்கு நேரம் பற்றாக்குறை இருக்கும் காலையில நாலு மணிக்கு இல்லைன்னா அஞ்சு மணிக்கு கூடிய பழக்கம் வச்சுக்கோங்க ஒளிஞ்சிருக்குதுங்க உங்க ராசிக்கு கனெக்ட் ஆகக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குதுங்க கடகம் ராசிக்காரங்களே உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நீ வரக்கூடிய காலகட்டத்துல நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க நம்மளோட கடகம் ராசியில பெரும்பாலானோர் குடும்பம் வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்காக போராடக்கூடியவங்களா இருப்பாங்க குடும்ப இருக்கும் போது நமக்கு பின்னாடி குடும்பம் இருக்கும் போது எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் முதல்ல அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்குதா அப்படிங்கற யோசித்தாங்க முடிவெடுக்கணும் நம்மளை விட நம்மளுடைய குடும்பம் தாங்க முக்கியம் திருமணம் ஆகாத நபர்களா இருந்தீங்கன்னா நீங்க இன்னும் அதிர்ஷ்டசாலி திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருதே அப்படிங்கறது இறைவனுடைய அருள் தாங்க காலையில நாலு மணி இல்லைனா அஞ்சு மணிக்குள்ள எந்திரிச்சிருங்க அதிகால நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் மொபைலை நோண்றது டிவிய பாக்கிறது வேற ஏதாவது விஷயங்களை செய்யறது தேவையில்லாத விஷயங்கள் செய்யறது இதெல்லாம் விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கனவுகளை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிருங்க நிச்சயமா உங்களுடைய கனவுகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் காலையில எந்திரிச்சிட்டு கடகம் ராசிக்காரங்க வேலைக்கான திட்டம் என்ன இன்னைக்கு நம்ம என்ன வேலைக்கு என்ன பண்ண போறோம் என்ன செய்ய போறோம் இன்னைக்கு என்னெல்லாம் வேலை பெண்டிங் இருக்கு இன்னைக்கு எங்க வேலைக்காக நம்ம தேடி போக போறோம் என்ன பண்ண போறோம் அதிகாலை வாழ்க்கைக்கான திட்டங்களை உங்களுடைய புத்துணர்ச்சியோட முடிவுகளை உங்களால எடுக்க முடியும் கடகம் ராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் தாண்டி நிற்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க உங்களுக்கு சொந்த பந்தம் அந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய நபரா நீங்க இருக்க போறீங்க நிறைய பேருடைய கண்காணிப்பு நீங்களாதாங்க இருப்பீங்க இப்படி இப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டவங்க சீக்கிரம் முன்னேறிட்டாங்களே அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க நிறைய பேருடைய கண் பார்வை உங்க மேல விழ போகுதுங்க கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய யோகம் வந்துருச்சு வெளியூர் போகக்கூடிய யோகம் வந்துருச்சு வெளியூர்ல வெளிநாட்டுல நல்ல சம்பளத்துல உங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்குங்க கடல் கடந்து போய் வேலை செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றிக்கங்க அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன் நான் என் சொந்த தான் இருப்பேன் என் நாட்டிலயே நான் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நம்மளுடைய நாட்டுலயே நல்லா இரவு பகல் பார்க்காம உழைங்க நிச்சயமா நம்ம இருக்கக்கூடிய இடத்திலேயே நம்ம முன்னேற முடியும் முயற்சி பண்ணா நம்மளால முடியாத விஷயம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க நம்மளுடைய தாய் மண்ணில இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை அருமையா இருக்குங்க நம்மளுடைய தாய் மண்ணை நம்மளால பொழைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு தான் நம்ம வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் செல்லணுங்க மத்தவங்க எல்லாம் ஏன் நாங்க வெளியூடு வெளிநாடு போக கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படி எல்லாம் சொல்லிங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க அதுதான் உங்களுக்கு நிம்மதியா இருக்கும் விமானம் ரயிலு இதுல பயணம் பண்ணும் கவனமா இருந்துக்கோங்க உங்களோட உடைமைகளை நீங்க கவனமா பாத்துக்கோங்க முன்பின் தெரியாத நபர்கள் கிட்ட பத்திரமா இருந்துக்கோங்க வேலையில மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு வெளியூர் போகும்போது பாதுகாப்போட போயிட்டு வாங்க வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுதுங்க சனி பக்ர பயிற்சியினால நாலரை மாத காலகட்டத்துல முதல் ஒன்றரை மாதங்கள் உங்கள் ராசிக்கு தேவையற்ற செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தூக்கமின்மை இருக்க போகுது அலைச்சல் இருக்க போகுது மனக்குழப்பம் இருக்க போகுது இது எல்லாமே இந்த காலகட்டத்துல வருங்க எதையுமே உங்களுக்குள்ள வர விற்றாதீங்க தைரியமாக இருக்கு கத்துக்கோங்க இப்போ இந்த கிரகநிலைகள் இந்த கெட்ட பலன்களை கொடுக்குது அப்படின்னா ஒரு புத்திசாலி என்ன பண்ணுவானா அதை எதையோ உள்ள வராத அளவுக்கு அதற்கான மாற்று வழிகளைத்தான் நீங்கள் தயார் பண்ணணும் அதற்கான திட்டமிடலை தான் கிட்ட நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கணும் அதிகால பொழுது எழுந்து உங்கள் வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் தேவையான திட்டங்களை நீங்கள் தீட்டி அதன்படி வாழ்க்கையை வாழணும் அப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது உங்களை அண்டவே அண்டாதுங்க பத்தாம் இடத்தை வக்ர சனி பார்ப்பதால தொழில் மாற்றம் நிச்சயமா இருக்கும் வெளியூர் வெளிநாடு போயே தீர்வீங்க இரண்டாம் இடத்த சனி பார்க்கதால பணவரவு கொஞ்சம் கொஞ்சம் அலைஞ்சுதாங்க கையில வரும் காசெல்லாம் சனிக்கு இந்த தினங்கள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு சனீஸ்வர பகவான வேண்டிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க கடகம் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க அயன சைன போகஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு கேது பகவான் இருக்காங்க அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாசம் ராசியில புதன் இருக்காரு அதனால உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்துமே காணாம போக போகுது உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது பொருளாதாரம் வலிமையா இருக்க போகுதுங்க போட்டிகள் குறைய போகுது பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுது கணவன் மனைவி இருவருமே ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து வாழ்றது ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குழந்தைகளோட கல்வியில முன்னேற்றம் வரப்போகுது உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறைய போகுது நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தொழில லாபம் வரப்போகுதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக புனர்பூசம் நான்காம் பாதம் இந்த மாதம் குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கொஞ்சம் கவனம் நல்லதுங்க உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் எந்த ஒரு முக்கிய கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு போறது நல்லது வாகனத்தை ஓட்டும் போது கவனமா ஓட்டுங்க உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்கு உங்க உயிர் முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கங்க அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமா வரும் கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பொருளாதாரம் உயரப்போகுது எதிர்ப்புகள் விலக போகுது கடன் தொல்லை தீரப்போகுது பல வகையான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்பட போகுதுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் அனைத்துமே காணாம போக போகுதுங்க அடுத்ததாக ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியமா வாழ போறீங்க மனக்குழப்பம் நீங்க போகுது மனத்தவங்க கிட்ட பழகும் போது நிதானமா பழகுவோங்க தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வரப்போகுது நீங்க நினைச்ச காரியங்கள் வெற்றில போகுது பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது பழைய பாக்கிகளை வசூல் செய்ய போறீங்க நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுது உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு வாரந்தோறும் திங்கக்கிழமை அன்னைக்கு அம்மனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்